ஒரு வீட்டுக்கு புது கள்ளிச்செடியை வந்து வாங்கி வைக்கிறாங்க. அந்த கள்ளிச்செடியும் பக்கத்துல இருக்க பூக்கள் கிட்ட ஃப்ரெண்ட் ஆகலாம்னு சொல்லிட்டு போகுது. ஆனா அதோட உடம்புல முட்கள் இருக்கிறதுனாலயே அதுங்க இதை வந்து பக்கத்திலே சேர்த்துக்காம இருக்கு. அப்ப ரொம்ப கவலையா தூரமா நின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அதுல இருக்க ஒரு பூவோட அந்த காய்ந்த இதழ்கள் வந்து அப்படியே காற்றுல பறக்க ஆரம்பிக்குது. அப்ப இந்த ஒரு கள்ளிச்செடியும் அதை பிடிச்சு விளையாடுது. அதை பார்த்து அந்த பூக்கள் உடனே அந்த பஞ்சு மாதிரி இருக்கிறத கீழே தூக்கி போட்டுடு அப்படின்றாங்க. அப்போ இந்த கள்ளிச்செடியும் இவங்க கிட்ட நண்பர்கள் ஆகணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்னு யோசிச்சுட்டு இருக்கு. அதுக்கப்புறமா தன்னோட கையில இருக்க முட்கள் எல்லாத்தையும் பிடுங்கி எடுத்துட்டு இப்ப நான் உங்களோட நண்பன் ஆகலாமா அப்படின்னு கையை நீட்டுது. ஆனா அப்போ அந்த ரெண்டு பூக்களுமே இதை பார்த்து சிரிக்க ஆரம்பிச்சிருது. அன்னைக்கு நைட்டு ரொம்ப சோகமா இதை பத்தி யோசிச்சுட்டு இருக்கும்போது சைட்ல இருக்க புதர்ல இருந்து ஏதோ சவுண்ட் கேக்குது. அப்போ இதுவும் பயந்துட்டே இருக்கு. பார்த்தா அதுக்குள்ள இருந்து ஒரு முள்ளாம்பண்ணி வருது. அதோட முதுகலையுமே இதே மாதிரி நிறைய முட்கள் இருக்கு. ஆனா அது ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு. அதுக்கப்புறமா அது கையை நீட்டுது, நம்ம ரெண்டு பேரும் நண்பர்களா மாறுவோமா அப்படின்னு. ரொம்ப ஜாலியா இவங்க ரெண்டு பேரும் நண்பர்களா இருக்காங்க. பால் எல்லாம் தூக்கி போட்டு விளையாடுறாங்க. அந்த களி செடி மேல பால் பட்டதுமே அது உடனே காத்து போயிடுது. ஆனா இருந்தாலும் ரொம்ப சந்தோஷமா ரெண்டு பேரும் நண்பர்களா இருக்காங்க. அப்படியே இந்த ஒரு ஷார்ட் பிலிமே வந்து முடிக்கிறாங்க.